காரணங்க? ஏன் எங்களை பிடிக்கல? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷனே மூன்றாம் இடம் சொன்னேன் இல்லையா, புதனுடைய வீடுங்க. புதன்னா யாருங்க? அறிவாளிங்க. நீங்க ரொம்ப அறிவாளியா இருக்கீங்க, அதனாலதான் உங்களை பிடிக்க மாட்டேங்குதுங்க பல பேருக்கு. ஸோ அதிபுத்திசாலி என்ன பண்ணுவாங்க? புத்திசாலியான ஆட்களோட தான் பழக விரும்புவாங்க. அந்த அதிபுத்திசாலியா இருந்தா என்ன ஆகும்? கண்டிப்பா பிரச்சனை வரும் அப்படின்றது தானே. எல்லா இடத்துக்கும் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்றது, அவங்க கிட்ட போவாங்க, போல ஐடியா கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அதிபுத்திசாலி. ஸோ ஒரு பெண் வந்து இருக்கா, மிதுன ராசியில ஒரு பெண் இருக்கா அப்படிங்கும்போது அவ ரொம்ப அறிவாளியா இருப்பா. அறிவாளித்தனமான ஆட்களோட பழக விரும்புவா. இயல்பாவே வந்துட்டு தன்னை தன்னுடைய அறிவை மேம்படுத்துறதுக்கான விஷயங்களை தேடி தேடி போய் கத்துக்கக்கூடிய தன்மை இயல்பாவே யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா மிதுன ராசி பெண்ணுக்கு இருக்கும். ஸோ இவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா திருமணம் முடிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒண்ணும் இல்லைங்க, மிதுன ராசியில ஒரு பெண் இருக்கா, அவ திருமணமாகி போய் ஒரு வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தந்த கணவர் வந்து தன்னை விட புத்திசாலியா இல்லை அப்படின்ற பட்சத்துல என்னதான் நம்ம திறமையா இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்டை வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது. ஸோ அவங்க முன்னாடி நம்ம எதுவுமே தெரியாத பொண்ணாட்டம் இருப்பாங்க. குஸ்தின்னு ஒரு படம் வந்தது. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு விஷால் சார் வந்து எனக்கு வந்து படிக்காத பொண்ணா வேணும், ரொம்ப அறிவாளியா இருந்தா நம்மளை மீறி போயிடும் அப்படின்ற மாதிரியான.